ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து நிறைய நிறைய விஷயங்களை டச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து போன வீடியோவில் குமரனை பற்றி பேசியிருந்தோம். குமரன் கங்கா ஒரு காம்பினேஷன் செம்மையாக இருந்தது, அதை பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி இப்போ வந்து வெண்ணிலாவை பற்றி பேசணும். வெண்ணிலாவை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னா, வெண்ணிலாவை பார்த்து விஜய் வந்து அந்த ட்ரிங்க் பண்ணிட்டு வந்துட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிவிட்டு வாசலே நின்றுருக்கார் இல்லையா? அப்போ வந்து காவேரி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்படியெல்லாம் இருந்த பொண்ணு தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, இப்போ இந்த மாதிரி இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி எனக்கு வெண்ணிலாவை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி காவேரிக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. அது நிஜமாகவே சூப்பராக இருந்தது. ரூமுக்குள்ளே போகாமையே வெளியிலே நின்றுட்டு பார்த்து பேசிகிட்டு இருக்கார் இல்லையா, அது வந்து அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதையும் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். எந்த மாதிரி டைமில் உண்மையெல்லாம் பேசுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி டைமில் தான் பேசுவாங்க அப்படிங்கிறத ஒரு இது இருக்குது. அதில் வந்து காவேரி வந்து அவ்வளோ விஜய் சொல்லும் போது அவ்வளோ ஃபீல் பண்ணி அவங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஐயோ இந்த மாதிரியெல்லாம் இருந்திருப்பாங்க, அதான் விஜய் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி காவேரி வந்து பா பார்த்து விஜயை பார்த்து யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து அழுதுகிட்டு கா வெண்ணிலா வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, இந் அவள் இந்த மாதிரி நிலமையில இருக்கிறது என்னால் பார்க்கவே முடியல காவேரி, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பார் விஜய். அப்போ காவேரி அடுத்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நாளைக்கான எபிசோடில் வந்து இந்த ராகினி வந்து தேவையில்லாத வேலையை சொல்லியிருக்கு இல்லையா அக்ரிமெண்ட்டை பற்றி. இப்போ நாளைக்கு வந்து கண்டிப்பாக வக்கீல் வராரு, வக்கீல் வந்துட்டு இந்த மாதிரி சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது டாக்குமெண்ட் எல்லாமே மாற்றி வச்சுருக்காரு. விஜய் பேர்லேருந்து அதாவது காவேரிக்கும் சேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காரு. அது வந்து காவேரிக்கு தெரியாது இல்லையா? promo வில் நம்ம பார்த்த மாதிரி டைவர்ஸ் பற்றி அவங்க வந்து பேசுகிறாங்க. டைவர்ஸாக நான் ரெடி தான் கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் வந்து அதை காவேரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலாக தான் இருக்கார். இருந்தாலுமே இந்த வெண்ணிலாவை அவர் கேர் பண்ணிக்கிறத பார்த்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க